இயேசு சொன்னார், மனம் திரும்புகிற ஒருவன் நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படுகிறது. ஒருத்தர் மனம் திரும்பினாலே பரலோகம் மகிழ்ச்சி அடைகிறது. எவ்வளவு மதிப்பு உங்கள் மேல் தேவனுடைய ராஜ்யம் வைத்திருக்கிறது. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இன்னைக்கு நீங்கள் அசட்டை பண்ணப்பட்டிருக்கலாம், இன்னைக்கு நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம், உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களை யாரும் சீண்டாத வகையில் நீங்கள் அவமானத்தில் நடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். எதற்காக? ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி. எதற்காக? கர்த்தருடைய நன்மையை பெற்று பிறருக்கு பகிர்ந்தளிக்க, அவருடைய அன்பை சொல்வதற்கு, அவருடைய ராஜ்யத்தை கொண்டு வருவதற்கு. சுயநல வாழ்க்கையினால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு உலகத்தில் பெரும்பாலானோர் சுயநலத்தை நாடுகிறாங்க. சுயநல வாழ்க்கை உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது, திருப்தியை கொடுக்காது. இயேசுவுக்காக வாழ்ந்து பாருங்க. இந்த நாளிலே அன்பானவர்களே, நீங்கள் மனம் உடைக்கப்பட்டு மனவேதனையோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த மனச்சோர்விலிருந்து எழும்பி இயேசுவிடத்தில் வாருங்கள். இயேசுவை என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுங்கள். அவரிடத்தில் உங்கள் இருதயத்தை பறிகொடுங்கள். அவர் உங்களுக்குள் வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார்.